ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 3, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உடல், மனம், ஆத்மா ஆகிய மூன்றும் மனித அமைப்பின் அம்சங்கள். அவை பிரிக்க முடியாத வகையில் ஒன்றோடொன்று சார்ந்து இருப்பவை. அவை தனித்து செயல்பட்டால் வாழ்க்கையானது அதன் அர்த்தத்தை இழந்துவிடும். உடல் மனதிற்கு கட்டுப்பட்டு மனம் ஆத்மாவால் வழிநடத்தப்படும் போது வாழ்க்கை முழு நிறைவு பெறுகிறது. உடல் மட்டுமே முதன்மையாக இருக்கும்போது மனிதன் விலங்கு நிலைக்கு இறங்கிவிடுகிறான். உடல் மற்றும் புலன்கள் மீது மனம் ஆதிக்கம் செலுத்தும் போது மனித நிலைக்கு மனிதன் உயர்கிறான். ஆத்மா மனதையும் உடலையும் தன் கட்டுக்குள் வைத்திருக்கும் போது தெய்வீக நிலை உணரப்படுகிறது. இந்த உண்மையை உணர்ந்து கீதை தெய்வீகத்தை அடைய மூன்று படிநிலைகள் கொண்ட மார்க்கத்தை சுட்டிக்காட்டியுள்ளது. உடலை நற்செயல்களில் ஈடுபடுத்தி மனதை கொண்டு நல்ல எண்ணங்களையும் மனித பண்புகளையும் வளர்த்து உபாசனை மூலம் கடவுளை வழிபடும் போது சமுத்திரத்தில் கலக்கும் நதியைப் போல பிரம்மத்தில் கலக்கும் நிலையை மனிதன் அடைகிறான். இதுவே மனிதன் தெய்வீகத்துடன் ஐக்கியமாகும் செயல்முறையாகும். தெய்வீக அருளமுதம், செப்டம்பர் 28, 1984. மனிதன் விலங்கிலிருந்து மனிதனாக பரிணமித்துள்ளான். அவன் தொடர்ந்து தெய்வீகத்தை நோக்கி முன்னேற வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாய்பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.